உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் இங்கே இருந்துச்சு, புரியுதா?
ம்.
இங்கேதான் அவருக்கு பிடிச்சி வே வலிக்குது.
ஓகே.
ஆனா கம்ப்ளைண்ட் இங்க இருந்துச்சு.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட்டை நான் என்ன செஞ்சேன், அதை இங்கே இருந்த கம்ப்ளைண்ட்டை மாத்தியாச்சு. நீ இங்க இருந்தது அப்போதைக்கு அடி கொண்டது, அதனால பிரச்சனை இல்லை. அதுக்கு நம்ம வேற ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ இது விலகிடும். புரியுதா? சரி. அல்லாம நமக்கு இங்கே கம்ப்ளைண்ட் இருக்குன்னு இங்கே தானே திரும்ப தரவுன்னா அந்த அளவுக்கு கழுத்து திரும்ப முடியாது.
ஆ.
அந்த பையன் வந்த பார்த்தீங்கன்னா அந்த அப்படி வந்தா போல திருப்ப முடியாது.
ம். ஓகே. ம்.
அல்ல நானே
இதே இதே இங்கிலீஷ் மெடிசன்னா இங்க மட்டும் ஊசி போட்டோ இல்லை இங்க மட்டும் மருந்து போட்டோ நமக்கு பாரம்பரிய மருத்துவத்துல
ஆஹ் இங்க மட்டும் தான் பார்ப்பாங்க. நமக்கு இது எங்க இருக்கு, அந்த அந்த பிடித்தம் எப்படி எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குங்கிறத கேடு நம்ம வந்து விளக்கி விடணும்.
ஆ,
அப்பதான் அதுக்கு வந்து அந்த இது கரெக்ட் ஆகிடும்.
பிரச்சனையோட மூலாதாரத்துல கை வச்சு அங்கிருந்து விளக்கி தான் நோய் இருக்கு.
விளக்கித்தான் இங்க கீழே வரணும். அப்பதான் அந்த அவருக்கு வந்து இப்ப கழுத்தை தெரிய முடியாது, இல்லைன்னா திரும்ப முடியாது.
ஓகே.
அவருக்கு இந்த இதெல்லாம் வலி, கழுத்தை திருப்ப முடியல.
ம்.
அவருக்கு இப்படித்தான் திரும்ப பாவம் அப்படி கிடந்து கஷ்டப்பட்டப்பல.
ம்.
இப்ப வந்து அஞ்சு நிமிஷத்துல நம்ம மாத்தியாச்சா, என்ன என்ன ஆச்சு, எப்படி இருக்கு கழுத்து? ஆஹ் இப்ப கழுத்து வலி மாறிடுச்சா? புரியுதா?